அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இந்த அழகான ரமலான் மாதம் நமக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக இருக்குது. இன்னும் இந்த அழகான மாதத்துல தான் குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. இன்னும் இந்த மாதத்தில் ஷைத்தான் விலங்கிடப்படக்கூடியவனாக இருக்கான். இன்னும் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹு தாலா அவன் நினச்ச அளவுக்கு நமக்கு நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்கான் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த ஒரு ரமலான் மாதத்தில் நம்ம ஓதக்கூடிய குர்ஆனாக இருந்தாலும் சரி, நம்ம வைக்கக்கூடிய நோம்பாக இருந்தாலும் சரி, இன்னும் இபாதத்தான தொழுகையாக இருந்தாலும் சரி, இன்னும் சிறிய திக்ராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹு தாலா அவன் விரும்பிய நன்மையை நமக்கு தரக்கூடியவனாக இருக்கான் இன்ஷா அல்லாஹ். ரமலானோட முதல் பத்தில் நம்ம ஓதக்கூடிய இந்த துவாவுக்கு அல்லாஹு தாலா அதிகமான ரஹ்மத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அந்த ஒரு துவா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்மர்ஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிற துவாவாக இருக்குது. இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹுவே கிருபையாளருக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது நீ கிருபை செய்வாயாக அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அழகான மாதத்தில் நம்ம இந்த ஒரு திக்ரை அதிகமாக ஓதி, அது மட்டும் இல்லாமல் குர்ஆனையும் அதிகமாக ஓதி, அதிகமான இபாதத்துகளையும் செஞ்சு, இன்னும் அல்லாஹு தாலா விரும்பி வழங்கக்கூடிய நன்மைகளை அதிகமாக பெறக்கூடிய அடியார்களாக நம்ம அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.